எல்லோருக்கும் வணக்கம். சிம்பிளாக சீக்கிரமாக ஒரு மட்டன் குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து 4-5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ மட்டனுக்கு எப்படி குழம்பு செய்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் காமிச்சிருக்க மசாலா பொருட்களை வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து இளம் சூடாக இருக்கும்போதே இதை வந்து சேர்த்துக்கோங்க. எதுவுமே வந்து கருகிடக்கூடாது. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினா போதும். இது கூட 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து அந்த பச்சை வாசனை நமக்கு போகணும். இப்போ இது கூட வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி அது, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. லேசாக உப்பு சேர்த்து வதக்குனா சீக்கிரம் நல்லா வதங்கிரும். இப்போ இது கூட நம்ம மட்டன் பீசஸை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. கறி வந்து எண்ணெயில் வதங்கும் போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கறியிலேருந்து நல்லா நீர் விட ஆரம்பிக்கும். இப்போ வந்து லைட்டாக வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்துட்டு இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு விசில் வச்சுடுங்க. நீங்கள் கறியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 8லேருந்து 9 விசில், இளங்கறியாக இருந்துச்சுன்னா 5லேருந்து 6 விசில் விட்டாலே போதும். கொஞ்சம் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இதை மூடி வச்சுட்டு நான் வந்து 8 விசில் வரைக்கும் விட்டேன். இப்போ வந்து திறந்து பார்த்தோன்னா நல்லா கறி வந்து வெந்திருக்கு. இப்போ சூப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இதுலேருந்து சூப்பாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுறதுன்னா இதுலேருந்து நீங்கள் சூப்பாக அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை பெரியவங்க சாப்பிட்றதுனாலும் சூப்பு வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது வந்து பொடி போட்டிருக்கோம். நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். பொடி வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணலை, அதனால வந்து தண்ணியில் தான் கொதிக்குது. கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க, இந்த பொடி வாசனை போகிற அளவுக்கு.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை இப்படியே எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னா நம்ம இப்படியே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து நம்ம டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.